நீங்க வைக்கிற பொட்டுக்கும் நீங்க வைக்கிற டிசைன் பண்ற செப்பல் விதவிதமா, அது என்னது, அது இஸ்டிக்கா, இஸ்டிக், லிப்ஸ்டிக்.
அதுல வேற மஸ்காரா, மஸ்காரா போட்டு மயக்கிறீங்க. அது வேற.
நடுவர்களே, உண்மையில ஒவ்வொரு குடும்பங்களும் இன்னைக்கு வீணா போயிட்டு இருக்கு.
வீணா போயிடும்.
கடைசியா சொல்லிடுற ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஆக ஒவ்வொரு குடும்பங்கள்ல பிரச்சனை எதனால் உண்டாகுது? அன்னைக்கு உள்ள காலங்களில் இந்தியாவுக்கு மூன்று நெருக்கடிகள் வந்துடும். மூன்று நெருக்கடிகள் அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லுது. நான் வழக்கறிஞர்னால சொல்லி முடிச்சிடுறேன். முதல் நெருக்கடி மாநிலங்களுக்கு இடையான நெருக்கடி. அதாவது இந்த மாநிலங்களுக்கு இடையான பிரச்சனை வந்து அது ஒரு நெருக்கடி. ரெண்டாவது வந்து என்னன்னா போர்க்கால நெருக்கடி. இப்போ போர் வந்துச்சுல, அது மாதிரி போர்க்கால நெருக்கடி. மூணாவது நெருக்கடி பார்த்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி, எக்கனாமிக் அந்த இது சொல்லுவாங்க, எமர்ஜென்சி பீரியட்னு சொல்லுவாங்க. இரண்டு நெருக்கடி வந்துருச்சு. மாநிலங்களுக்கு இடையான பிரச்சனை வரும்போது காவிரி இந்த பிரச்சனை வந்ததுல, அதுல மாநில நெருக்கடி வந்துருச்சு, இந்தியாவுல வந்துருச்சு. போர் நெருக்கடி வந்துருச்சு, கார்கில் போர் வந்துருச்சு, இப்ப பகல்காம் போர் வந்துருச்சு, இந்த போர் நெருக்கடி. ஆனா பொருளாதார நெருக்கடி மட்டும் வரல. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த காலத்துல இருந்த பெண்கள் தங்களுடைய சிறு சேமிப்பு வச்சு குடும்பத்தை நல்லா வழி நடத்தினாங்க. ஆனா இன்னைக்கு உள்ள பெண்கள் இன்னைக்கு குழுவை எடுத்துட்டு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு எங்க ஆண்களையும் சேர்த்து இந்த ஆண்கள் சமுதாயத்தையும் மாட்டி எங்களை சீரழிய வைக்கிறாங்க. ஏ அப்பா, இங்க பாரியா ஆடியன்ஸ், எத்தனை பேர் தூக்கு மாட்டி செத்துறாங்க தெரியுங்களா?
அடடா, பாத்தீங்களா?
எத்தனை கேஸ் நான் போய் ஆஜராங்க தெரியுங்களா?
என்னப்பா ஒரே விளம்பரமா இருக்கப்பா.
ஆமா, குழு ஏங்க குழுவாளங்க, உண்மையாங்க குழு. இந்த புதாறு வீட்டுல ரத்த ஆறு ஓடும்.
ரத்த ஆறு ஓடும்.
விடிவெள்ளி விடியத்துக்கு முன்னாடி வந்துருவான், உட்காந்துருவான், விளக்கு கொளுத்தி வச்சுட்டு உட்காந்துருவாங்க, உட்காருங்க வாங்க,
விடிவெளி வருதோ இல்லையோ அவன் வந்துருவான்.
அவன் வந்துருவான். விடிவெள்ளியே வராது. எங்க விடிவெள்ளி? வாழ்க்கையை விடியாம கிடக்கு. புதாறு ரத்தம், இது என்னது, பேட்டு, எல்என்டி, எக்குடாசு, குழு. ஒரு அம்மா சொல்லுது சமோசா.
சமோசா
என்னம்மா சமோசான்னா அது பேர் குழு பேர் சம்சாவா.
சம்சாவா? வடை அதெல்லாம் இல்ல, அட இனிமே வர.
அதெல்லாம் வரும் காலப்போக்கில் வரும். ஒரு அம்மா சொல்லுது உசுவான்ங்குது.
உஷ்வான்
உஜ்வானுங்க, எல்லாம் சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதம்.
உச்சுவா ஐயா, என்னையா அது பேர்லாம்?
இப்படி குழுக்கள் வந்து இன்னைக்கு ஆண்கள்,
ஒரு நமிதா நக்குமா அப்படி வச்சாலும் நமக்கு பிடிக்கும்.
ஏங்க ஆண்கள் சமுதாயம் இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோங்க.